யாழ்ப்பாணம் வேலணை பெருங்குளம் முத்துமாரியம்மன் கோவில் வீதி வேலணை கிழக்கு நான்காம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருஞானச்செல்வம் பத்மாவதி அவர்கள் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கலட்டியம்மன் கோவிலடியை பிறப்பிடமாக கொண்ட காலம் சென்ற கணபதி பிள்ளை திருஞானச்செல்வம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற செந்தமிழ் செல்வி, செந்தமிழ் செல்வன், குமரகுரு, உஷாந்தினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், நித்தியராசா, பார்த்தீபன், தர்ஷினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற ஜனனி, பிரணவி, நதுசிகா, கபிலாஸ், நதுஷன், கபிசன், சஹீனா, விதுரதர்ஷன், பரத், மிதுவரன் ஆகியோரது பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.